அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் சிம்ம ராசி என்பதற்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். இந்த காணொலியை கடைசி வரை முழுவதும் பார்த்து பயன்பெறுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத, அறியாத, புரியாத விஷயங்கள் தினந்தோறும் ஜோதிடம் மூலம் வழிகாட்டப்படும். சிம்ம ராசி கரையேற வழி தெரிந்தாலும் விதி விடவில்லையா? நீங்கள் பிறந்த கிழமை, நீங்கள் பிறந்த நட்சத்திரம், உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி யார் தெரிந்து கொள்வோம். இந்த பதிவை கவனமாக கேளுங்க. ஒரு மனிதனின் வாழ்க்கையில் சுகம் துக்கம் இரண்டிற்கும் 100க்கு 90% காரணம் பெற்றோர்கள். மீதமுள்ள 10% தான் தனி மனிதனுடைய முயற்சி. சின்ன வயசில் பிள்ளைகளை வாய்க்கு வந்தபடி சாபம் விட்டுறது. சாபம் வாங்கின பிள்ளை வாழ்க்கையில் நல்லா இருக்குமா அப்படின்னா கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். சரியாக படிக்காது. திருமண வயதில் வரன் செட் ஆகாது. சின்ன வயசுலேயே பெற்றோர்கள் பிள்ளைகளை சாபம் விட்டால் பிள்ளைகள் வாழ்க்கையும் மிகுந்த கடுமையான கஷ்டத்திற்கு உள்ளாகும். சுய ஜாதகத்தில் யோகங்கள் பல இருந்தாலும் தனி மனிதனின் முன்னேற்றம் குடும்பம் சார்ந்து, நட்பு உறவுகள் சார்ந்து, அண்டை அயலான் பக்கத்தில் இருப்பவர்களை சார்ந்து முன்னேற்றம் வருகிறது. நம்மளை சுற்றி இருப்பவர்கள் நல்லவர்களாக இருந்தால் வாழ்க்கை கொஞ்சம் நல்லா முன்னேற்றம் வரும். நம்மளை சுற்றி இருப்பவர்கள் நம்மளை பார்த்து பொறாமைப்பட்டுக்கிட்டு வார்த்தையில் ஒன்று நெஞ்சில் ஒன்று வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்முடைய முன்னேற்றம் தடைபடும். சதா சர்வ காலமும் எதிரியிடம் போராடிக்கிட்டு சண்டை கட்டிக்கிட்டே இருந்தோம்னா வாழ்க்கையில் சந்தோஷம் வராது. கூட இருப்பவனே குழி நோண்டினா நம்மளால் மேலே எந்திரிக்கவே முடியாது. நிற்க நேரம் இல்லாமல் வேலை செய்தால் மட்டும் பணம் சம்பாதித்து விட முடியாது. எதற்காக அந்த வேலை செய்கிறோம், அந்த வேலையால் வருமானம் உண்டா இல்லையா அப்படின்னு அறிந்து புரிந்து ஒரு வேலை செய்ய வேண்டும். நிற்க நேரம் இல்லாமல் வேலை செய்தால் மட்டும் பணம் கட்டுக்கட்டாக சம்பாதித்து விட முடியாது. எல்லோருக்குமே கரை ஏற வழி தெரிந்தாலும் விதி விட்டால் தான் முன்னேற முடியும்.
நீங்கள் பிறந்த கிழமை, நட்சத்திரம் உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி யார்? இந்த பதிவில் பலன்கள் தெரிந்து கொள்வோம். சிம்மராசி என்பர்கள் கவனமாக கேளுங்க. வீராதி வீரனாக இருந்தாலும் சூராதி சூரனாக இருந்தாலும் நாம் பிறந்த கிழமை, நட்சத்திரம், எதிர்கிழமையில் பிறந்தவர்கள் எதிர் நட்சத்திரக்காரர்களுக்கு நம்மை அடக்கும் சக்தி உண்டு. நாம் பிறந்த நட்சத்திரத்தின்படி தான் திசை நடக்கும். என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறோமோ அந்த நட்சத்திர வழியில்தான் திசைகள் நடக்கும். அதன் மூலம் வரக்கூடிய நன்மை தீமை தான் நாம் அனுபவிக்க முடியும். இதை விட்டுட்டு அந்த நட்சத்திரம் இருந்தால் பரவாயில்ல, அந்த திசை வந்திருந்தால் பரவாயில்ல அப்படின்லாம் யாரும் கேட்கவும் முடியாது, கேட்டாலும் கிடைக்காது. ஒரு மனிதன் ஊர் உலகமே சுற்றி வந்தாலும் கடைசியாக வருவது பிறந்த ஊர், பிறந்த இடம், பிறந்த வீடு. ஒரு மனிதனை கட்டுப்படுத்துவதும் கஷ்டப்படுத்துவதும் பெரும்பாலும் குடும்ப நபர்கள், வீடு, பூர்வீக சொத்துக்கள் மூலமே அப்படியே பின்தொடர்வது தான் ஒரு மனிதனுக்கு கஷ்டங்கள். சிம்ம ராசியில் கேது பகவானுடைய மக நட்சத்திரம் 4 பாதங்கள் இருக்கிறது. சுக்கிர பகவானுடைய பூர நட்சத்திரம் 4 பாதங்கள் இருக்கிறது. சூரிய பகவானுடைய உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம் இருக்கிறது. 3 நட்சத்திரங்களின் 9 பாதங்களை கொண்டது சிம்மம். காலபுருஷனுக்கு 5வது வீடு. முதல் ஒளி பொருந்திய சூரிய பகவானுடைய ஆட்சி வீடு. மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி எந்த கிரகத்திற்கு உண்டு? முதன்மையாக மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி சந்திர பகவானுக்கு உண்டு. சந்திரன் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், அதாவது ரோகிணி, அஸ்தம், திருவோணம், சந்திர பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி உண்டு. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு என்றால் சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி அவர்களுக்கு உண்டு. பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி உண்டு. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி யாருக்கு உண்டு என்றால் ராகு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. அதன் பிறகு கேது நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு.
சூரியனை கிரகணம் செய்ய வைப்பது ராகு, அதன் பிறகு கேது. ராகு நட்சத்திரத்திலும் கேது நட்சத்திரத்திலும் பிறந்தவர்கள் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி உண்டு. ஒரு மனிதன் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு கரையேற வழி தெரிந்தாலும் பின்னாடி பிடிச்சு இழுத்து பிடிக்கிறது இந்த எதிர்கிரக நபர்களால் தான். இவர்கள் குடும்பத்தில் இருந்தாலும் சரி, சுற்றி இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, முதலாளிகளாக இருந்தாலும் சரி, நமக்கு அவர்கள் மூலம் தொந்தரவுகள் வரும். மக நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திரனுடைய நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்தால் நீங்கள் பெரும்பாலும் சாபம் விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்தால் அவர்களை நீங்கள் பொறுப்பாக கவனித்து கொள்ள வேண்டும். இல்லைன்னா அவர்கள் மூலம் உங்களுக்கு, உங்கள் மூலம் அவர்களுக்கும் தொந்தரவுகள் வரும். வாரத்தில் 7 நாட்கள் உண்டு. 9 நகரங்களில் 7 நகரங்களுக்கு ஞாயிறு முதல் சனி வரை 7 நாட்கள் உண்டு. இந்த 7 நாட்களில்தான் உலக ஜீவராசிகள் அனைத்தும் பிறக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள், ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி யாருக்கு உண்டு? சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் உங்களை கட்டுப்படுத்துவார்கள். சூரியன் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி அவர்களுக்கு உண்டு. திங்கட்கிழமையில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி யாருக்கு உண்டு? கடக ராசியில் பிறந்தவர்கள் உங்களை கட்டுப்படுத்துவார்கள். ரோகிணி, அஸ்தம், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி உண்டு. செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி யாருக்கு உண்டு? விருச்சிகம் மேச ராசிக்காரர்களுக்கு உண்டு. மிருகசீரிசம், சித்திரை, அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி உண்டு. புதன்கிழமை பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி யாருக்கு உண்டு? மிதுனம் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி உண்டு. வியாழக்கிழமை பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி யாருக்கு உண்டு? தனுசு மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. புனர்பூசம், விசாகம், புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி உண்டு. வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி யாருக்கு உண்டு? துலாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. பரணி, பூரம், பூராட நட்சத்திரக்காரர்கள் உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி உண்டு. சனிக்கிழமை பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி யாருக்கு உண்டு? மகரம் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி உண்டு.
இதை உங்களுடைய வாழ்க்கையில் அனுபவத்தில் தெரிந்து அறிந்து புரிந்து செயல்படுங்க. கண்டிப்பாக இவர்கள் மூலம் உங்களுக்கு கட்டுப்பாடு வரும். இவர்களை மீறி நீங்கள் செயல்பட முடியாது. இவர்கள் குடும்பத்தில் இருந்தாலும் சரி, உங்களை சுற்றி இருந்தாலும் சரி, உங்கள் நட்பு வட்டமாக இருந்தாலும் சரி, உங்கள் முதலாளியாக இருந்தாலும் சரி, உங்கள் முதலாளியாக வந்து விட்டார்களா அவர்களை மீண்டு நீங்கள் வெளியிலையும் வர முடியாது, உயர்ந்த சம்பளமும் வாங்க முடியாது. முதலாளியிடம் நீங்கள் அகப்பட்டு கொள்ள வேண்டியதுதான். கரையேற வழி தெரிந்தும் எவ்வளோ திறமை இருந்தும் விதி விடவில்லையே அப்படின்னு புலம்பக்கூடிய நிலையாக ஆகிவிடும். இதை உங்கள் வாழ்க்கையில் அனுபவத்தில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சிம்ம ராசி என்பதற்கு இந்த பதிவினுடைய பலன் பயனுள்ளதாக இருந்திருக்கும். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு புரியாத தெரியாத அறியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் வழிகாட்டப்படும். பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.